ஒப்பந்தம் என்கின்ற இந்த அம்சத்தை சிறந்த முறையில் நிறைவேற்றினார்கள் என்று அல்லாஹ் பாராட்டக்கூடிய இரண்டு சம்பவங்களை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன் இது விரிவாக பேச வேண்டிய தலைப்பு என்றாலும் சுருக்கமாக இடத்துல ஒப்பந்தம் என்கின்ற உணர்வோடு இறைவனுடைய விஷயங்களை நாங்கள் அணுக வேண்டும் எல்லா விஷயத்திலும் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை சொல்லி நாம் புதுப்பித்துக் கொள்வோம் என்றால் ஒப்பந்த உணர்வோடு இருக்கிறோம் பாவம் செஞ்சிட்டோம்னா ஒப்பந்தத்துக்கு மாறிவிட்டோம் இது இறைவனத்தில் என்ன செய்யணும் மீச்சி விட வேண்டும் வாக்களிச்சு நம்ம ஒரு விஷயம் வந்து இறைவனத்தில ஆளரா இப்படி செய்வேன் என்று சொல்லிட்டு முறம் பட்டதமா அவசரமா புதுப்பிச்சுக்கணும் அல்லது மன்னிப்பு கேட்க இப்படி இருந்தால் நம்ம இறைவனோடு நல்ல தொடர்போடு இருக்கிறோம் என்பது அர்த்தம் அதுக்குதான் இந்த அல்லாஹுமன் தரபி அன்புள்ள சகோதர்களே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரா இருபத்தி மூணு சூரா ஹசாத் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனத்திலே சொல்லுகின்றான் மினல் முமினியும் சத குமா ஆஹதுல்லாஹ் அலை முமென்களில் சில ஆண் இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள் சில ஆண் மக்கள் இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள் அவர்களில் சிலர் உயிர் நீத்து விட்டார்கள் இன்னும் சிலர் மரணத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள் எந்த மாற்றமும் அவர்கள் செய்யவில்லை இதெல்லாம் யாரும் சொல்றோம் தெரியுமா இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு உலக ஆசாபாசங்களுக்கு பாசங்களுக்கு கட்டுப்படாமல் உலகத்தின் பக்கம் தன் பார்வை திசை இருப்பாமல் போராட்டத்தோடு உலக மக்களுடைய எண்ண போக்கை விட்டு ஒதுங்கி இறைவனுடைய முடிவை எதிர்பார்த்து போராடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே அவர்களை அல்லாஹு மாற்றம் செய்யாமல் ஒப்பந்தத்திலே உறுதியாக இருந்து கொண்டு மரணத்தை எதிர்பார்த்து சில ஆண் மக்கள் அப்படின்னு அல்லாஹு இந்த வசனம் இரண்டு நபர்கள் விஷயத்திலும் அவர்கள் போன்ற விஷயத்திலும் இறங்கியதென ஜாபிர் ரதி என்ன செய்கிறார்கள் சொல்லிக் காட்டுகிறார்கள் ஒன்று அவர்களுடைய தந்தை ஜாபிர் ரதி அவர்களுடைய தந்தை சஹிகுல் புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இலக்கம் ஜாபிர் ரதி அல்லாவுடைய தந்தை அவர்கள் ஜாபிர் ரதி அல்லாவுன் அவர்களை அழைக்கிறார்கள் அழை அப்ப ஜாபிர் ரதி ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயது இருக்கும் அழைத்து ஜாபிர் ரதி அவனுக்கு ஒரு ஒன்பது சகோதரிகள் இருந்தார்கள் ஒன்பது சகோதரிகள் பதிலுக்கு உகதுக்கெல்லாம் போக மாட்டார் யாரு ஜாபிர் ரதி அவன் ஏன் ஆனால் அவர் இளைஞர் போக மாட்டார் வாப்ப போகணும் வாப்ப யுத்தத்துக்கு போகணும் என்பதனால் இவர் போக மாட்டார் இங்க என்ன செய்யும் வாப்பா இருப்பாரு மகன் என்ன செஞ்சுவார் பேத்துருவாரு அங்க வாப்பா யுத்தம் போனோம் என்பதற்கு மகன் என்ன செய்வார் சகோதரிகளை பார்த்துக் கொள்வார் ஜாபிர் ரதியுல்லா அன்சாரி தோழர் அழைக்கிறார்கள் ஜாபிர் அவனுடைய தந்தை அப்துல்லா ஜாபிர் ரதியுல்லா அவர்களை அழைக்கிறார்கள் அழைத்து சொல்கிறார்கள் எப்படி சொல்றாரு தெரியுமா மா உர அதாவது நாளைக்கு உகதி யுத்தம் நாளைக்கு யுத்தம் நடக்க போகிறது மா உராணி இல்லாமல் மா யுத்தலுமின் அஸ்ஹாபின் நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் நபித்தோழர்களில் நான் இருப்பேன் என்று நினைக்கிறேன் ஆரம்பமாக கொல்லப்படுகின்றவர்களில் நான் இருப்பேன் என்று நினைக்கிறேன் என்று முந்தின நாள் இரவு சொல்றார் முந்தின நாள் இரவு சொல்றார் அல்லாஹ் யாருடைய விஷயத்தில் நாம் எப்படி அல்லாவுடைய விஷயத்தில் ஒப்பந்தம் பண்ணி உண்மையில் உள்ளத்தில் சரியாக இருந்தால் அதே மாதிரி அல்லாவுத்தால் வைப்பார் ஒரு நபித்தோழர் வரார் ஒரு கிராமப்புறவாசி நல்ல முறையில் போராடுறாரு கனிமத்து சொத்துக்களை கொஞ்சம் ரசூலா கொடுக்குறாங்க கொடுத்தோன்னே அவர் சொல்றாரு ரசூலாங்களை பார்த்து மா அலாஹாதா தபி அத்து தூதரே இதுக்காக வேண்டி நான் உங்களை ஃபாலோ பண்ணல இந்த கனிமத்துக்காக வேண்டியெல்லாம் நான் இஸ்லாத்துக்கு வரல ரசூல் சல்லாஹல்லாம் அமைதியாக இருந்தான் ரசூல் சல்லாஹ் செல்லம் அமைதியாக இருந்தாங்க போயிட்டார் அவர் ஒரு யுத்தகலம் யுத்தகலம் முடிஞ்சு நிறைய கொல்லப்பட்டவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள் கொண்டு வரப்பட்டவர்களில் அந்த கிராம ஒரு அறு அம்பு குத்துப்பட்டு ஒரு மனிதர் கொண்டு வரப்படுகிறார் விளங்கிட்டான் அவர் சொல்றாரு சூர் செல்லலா உள்ள செல்ல மட்டும் சொல்ற நேரத்தில் நான் வந்து இதற்காக வேண்டி உங்களை ஃபாலோ பண்ணவில்லை வலாக்கின் அஸ்லம் து அன் உர்மா இலாஹா உனாஃபா உக்தல் இங்கு அம்பு எய்து கொல்லப்படுவதற்காகவே நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படி சொல்ற இங்க அம்பு எய்து கொல்லப்படுவதற்கு நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அப்ப அடுத்து இப்படி யுத்தம் ஒன்று நடந்து கொண்டு வரப்படுற நேரத்தில் அம்பு குத்துப்பட்ட ஒரு மனிதர் கொண்டு வரப்படுகிறார் ரசூல்லா சஹாபா கிட்டே கேட்டாங்க அ ஹூ இவரா அவர் என்று கேட்டார் சொல்லிட்டு போனாரு அவரா இவர் என்று கேட்டார்கள் சஹாபாக்கள் ஆமண்டார்கள் சத கல்லாஹ ஃபசத் த உண்மையாக நடந்து கொண்டார் அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்தி விட்டார் அல்லாஹோடு உண்மையாக நடந்து கொண்டார் அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்தி விட்டார் ரசூல் செல்லா சொல்ல சொல்கிறார் மாயாலை நம்ம சொல்றது அடி மனசுலிருந்து தான் வருதாக இருந்தா பெரும்பாலும் அல்லாஹ் தனது வாழ்க்கையில் அதை என்ன செய்வான் தியாகமாக கொண்டு வந்து சேர்த்துருவான் அடிமான சாலை வந்தார் இல்லை என்றா சோதனையாக மாற்றி விட்டுவாரு இல்லை என்றால் அதையே சோதனையாக மாற்றி விடுவான் இப்போ இந்த மனித ஜாபிர்லாவுடைய தந்தை சொல்கிறார்கள் நாளை கொல்லப்படுகின்றவர்களில் முதலாம் நபர்களில் உரியான ஆள் இந்த பெருமதியிலே நான் ரசூலாங்களை தவிர இந்த உலகத்தில் யாரையாவது விட்டு செல்றேன்னா அலை மிகவும் கண்ணியமான பெருமதியான ஒரு ஆளாக உன்னைத்தான் நான் விட்டு செல்கிறேன் அலைய நான் ஒரு கடன் கொடுக்க வேண்டி இருக்கிறேன் ஒரு கடன் நான் கொடுக்க வேண்டி இருக்கிறது மௌத்தாகினால் அதை அடைச்சு மௌத்தாகினால் அதை அடைத்து விடு உண்ட சங் தங்கச்சிமாரோடு சகோதரிகளோடு நல்ல முறையில் நடந்து கொள் நல்ல முறை எப்படி ஒரு வசிய பாருங்க நல்ல முறையில் நடந்து கொள் அடுத்த நாள் உகதி யுத்தம் நடக்கிறது நபித்தோழர்கள் தங்களது அளப்பெரிய வீரத்தை அதை என்ன செஞ்சாங்க காட்டினாங்க காரணம் இடையில தோல்வி மனப்பான்மை வந்து சிதறந்து ஓடினாங்களே அதுல அன்சாரிகள் உச்சகட்ட தியாகத்தை காட்டினார்கள் அப்போ அந்த யுத்தம் முடிந்த ஒரு சோகமான யுத்தமாக முடிஞ்சது முஸ்லீம்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தோல்வியான ஒரு யுத்தமாக முடிஞ்சது கொல்லப்பட்ட சுகதாக்கள் சிறந்த நபித்தோழர்கள்லாம் கொண்டு வரப்பட்டார்கள் அப்படி கொண்டு வரப்பட்ட பட்டியலில் எனது தந்தை கொண்டு வரப்பட்டார் எனது தந்தை கொண்டு வரப்பட்டார் குத்தில அவர் கொல்லப்பட்டார் ஆரம்பமாக கொல்லப்பட்டவர்கள் அவரும் கொல்லப்பட்டார் எனது தந்தை கொல்லப்பட்டார் மூடி கொண்டு வரப்பட்டது முஸ்லீம் அவருக்கு நிறைய சித்திரவதாங்க அவருக்கு அந்த பட்டி இங்க கீறி குத்தி என்ன செஞ்சாங்க நிறைய சித்திரவதை செய்திருந்தார்கள் அப்படி கொண்டு வரப்பட்ட நேரத்தில் நான் ஓடி போய் தந்தையோட முகத்தை பார்ப்பதற்காக அந்த பிடவை அப்படி இழுத்தேன் என் சொந்தக்காரகளை தட்டி விட்டார் தூக்கவான தரக்கவேண்டாம் அப்படி என்று சொல்லி தட்டி விட்டார்கள் பலமுறை முயற்சி செய்தேன் தட்டி விட்டார்கள் ஃபதஹல আলাইனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த நிலையில் நபி அவர்கள் எங்க வந்தார்கள் எங்களிடத்தில் வந்தார்கள் பார்த்தார்கள் உடனே சொன்னார்கள் ஜனாசாவை தூக்குங்கள் தூக்குங்க என்று சொன்னவுடன் ஒரு பெண்மணி சத்தமிட்டு அழுதா சொந்தக்கார பொங்கல சத்தமிட்டு அழுகிறாங்க ரசூலா கேட்டாங்க யாரு என்று கேட்டாங்க இந்த சொந்தக்கார பெண்மணி என்றாங்க ஏன் அவர் அள வேண்டும் ரசூலா சொல்றாங்க ஏன் அள வேண்டும் அல்லாவின் மீது ஆணையாக மாசாலத்தில் ஹத்தா துதி இந்த ஜனாசா இந்த இடத்திலிருந்து உயர்த்தப்படுகின்ற வரைக்கும் மலக்குமார்கள் தங்களது இறக்கைகளால் நிழல் கொடுத்து கொண்டிருந்தார்கள் மலக்குமார்கள் இந்த இடத்திலிருந்து தூக்கப்படுகின்ற வரைக்கும் நிழல் கொடுத்து கொண்டிருந்தார்கள் ஏன் அள வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள் இதை அறிவித்துவிட்டு ஜாதிர் ரொதியல்லாவின் அவர்கள் சொல்லுகிறார்கள் அவருடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் வசனம் இறக்கினான் மினல் மும்மினின் அறிஜால் மும்மின்களில் சில ஆண் மக்கள் சத கூமா இறைவனோடு எந்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டு வந்தார்களோ அதை உண்மைப்படுத்தி விட்டார்கள் அதை விட்டார்கள் அவர்களில் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியவர்களும் இருக்கிறார்கள் இன்னும் எதிர்பார்த்து மாற்றம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லா தாலா இவரும் இவர் போன்றவருடைய விஷயத்திலும் வசனத்தை இறக்கினான் என அதாவது